வணக்கம் சார்.
வணக்கம்
சார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதியிலிருந்து பேசுறேன் சார், டாக்டர் தமிழ்ராஜன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க சைட்ல சிஎம் ப்ரோக்ராம் 12 கிலோமீட்டர்ல அண்ணனுடைய மீட்டிங் இருக்கிறதால அந்த பக்கம் கூட போக வேண்டிய முடிவு இல்லாம கிளினிக்லேயே உட்காந்துட்டேன் வந்து. அப்படி இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட்டா சொல்லணும்னா இன்னும் ஒரு 1 ஹவர்ல எனக்கு கிளினிக்ல இருந்து 5வது கிலோமீட்டர்ல சிஎம் ப்ரோக்ராமு பாயிண்ட் ஆக்சுவலி. அப்படின்னா நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருக்கணும்ன்றது இப்போ உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு முடிவு என்னன்னா, 6ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கவுண்டிங்க்கு அப்புறம் தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு தெரியும். அது நம்ம கட்சியில இருக்கிறதால நம்ம வாயில அதை சொல்லக்கூடாது. ஒரு தொகுதிக்கு ஒரு நல்ல ஒரு 5 கேண்டிடேட், பக்காவான ஒரு 5 திறமையான எந்த ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நியூட்ரல் பர்சன் ஒரு தொகுதிக்கு 5 பேர் வீதம் 234 தொகுதிக்கும் ஒருங்கிணைந்த அதிமுகவுடைய உண்மை தொண்டர்களை எடுத்து ஆட்சியும் கட்சியும் இவங்களுக்கு எபாலிஷ் ஆன பிறகுதான் இதை நம்ம கைப்பற்றி அடுத்த வரக்கூடிய எலெக்ஷன்ல இதை கட்டமைப்பை வந்து உருவாக்க முடியும். அது வரைக்கும் இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, பேசும்போது இருக்கிற கூட்டத்தை பார்த்து இவன் மொத்த பேரும் நான் ஓட்டு போட்டுடுவோம்னு நினைக்கிறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி திமுக மீட்டிங்ல 10,000 பேர் வந்தாங்க, காசு கொடுத்து கூப்பிட்டாங்க. அதே 10,000 பேர் இன்னைக்கு அங்க போயிருக்கான். இவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? ஓட்டு போடுறது நான் என்ன மாதிரி உண்மையான அதிமுக காரன் நான் வேலை செஞ்சு எனக்கு ஒரே ஒரு நாள்ல வெளியே போகாம ஒரு 50 பேஷண்ட்டுக்கு பேம்ப்ளேட் இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கொடுத்துட்டா டாக்டர் சொல்லிட்டாருன்னு போட்டுருவான் ஓட்டு. 2000 ஓட்டு உக்காந்த இடத்துல வாங்கிடுவேன். இன்னைக்கு எங்களுடைய காம்ப்ளெக்ஸ்லயும் எங்களுடைய ஹாஸ்பிட்டல்லையும் எங்களுடைய நிலங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சுற்றுச்சுவர்லயும் அதிமுக எழுதவானான்னு சொல்லி வச்சிருக்கோம் எந்த ஒரு இடத்துலயும். இதுக்கு காரணம் யாரு? மொத்தமே அவங்கதான். அது மாதிரி போயிட்டு டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு ஒரு சட்டத்துறை அமைச்சர். பேசிக்கா அவர் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடியவர். ஒரு தேசிய கொடிய பறக்கக்கூடிய வாகனம் யார் வேணா யூஸ் பண்ண முடியுமா கான்ஸ்டியூஷன்ல? எதிர்கட்சி தலைவர், minister, governor, supreme court judges, high court ஜட்ஜுங்க மட்டும்தான் தேசிய கொடிய கார்ல கவர்னர் ஜெனரல்ஸ் மட்டும்தான் பறக்க விட்டு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு தகுதியான ஒரு இடத்துல நம்ம உக்காந்து இருக்கிறோம். டிஜிபின்றவர் யாரு சார்? டிஜிபின்றவர் நம்ம கீழே இருக்கிற பர்சன், ஹோம் செக்ரட்டரி கீழே இருக்கிற பர்சன் டிஜிபி, மினிஸ்டருக்கு ஈக்குவலா இருக்க கீழே இருக்கிறவர். இவரு டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு லேமேன் மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பேட்டியை பத்தி சொல்ல தேவையில்ல, உங்க எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்படிப்பட்டு கொடுத்தவர் வந்து இப்போ ராஜேஷ் தாஸ் பிரச்சனை, ஹோம் செக்ரட்டரி வந்து ஹோம் மினிஸ்டர் யார் சார் இன்னைக்கு? முதலமைச்சர் ஹோம் செக்ரட்டரி, ஹோம் மினிஸ்டர். அவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங் அம்மா வச்சுன்னு இருக்கும்போது அந்த துறையில வந்து பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்து போலீஸ்ல ரெக்யூர்மெண்ட் பண்ணது அம்மா, புரட்சி தலைவி அம்மா பண்ணாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஹோம் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் ராஜேஷ் தாஸ் விஷயத்துல வாயை திறந்து பேசியிருக்காரா?
எவ்வளவு பெரிய ஒரு காவல்துறைக்கு ஒரு களங்கம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு யூடியூப்ல, Facebookல, எல்லாத்துலயும்.
அதுவும் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க.
அவருடைய
கோர்ட்ல இருந்து ஏன் நீங்க அவரை இன்னும் சஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னு கேட்டு ஒரு ஸ்டிச்சர்ஸ் வந்துருங்கிற நிலையில தான் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க.
கரெக்ட்.
அப்ப நீங்க சொல்றது வந்து மே 2ஆம் தேதிக்கு பிறகு நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கு. தேர்தல் நேரத்துல ஒண்ணும் வேலை இல்லை. மே 2 ரிசல்ட் வந்ததற்கு பிறகு தான் நமக்கு வந்து இந்த கட்சியை கட்டமைப்பதுல சீரமைப்பதுல நிறைய வேலை இருக்கு.
இப்ப பிரியா ஆமா அப்போ ஆமா, அப்பதான் நம்ம ஒர்க் பண்ற கூடிய அந்த காலகட்டங்கள் கரெக்டா போகும். இப்ப எல்லாருமே இப்ப பயப்படுறாங்க. இந்த விஷயம் லைவ்ல போயிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் என்னை பத்தி எங்க எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாரு, போயிருப்பாரு. சார், அவங்க எப்படி வந்து நேர்காணலும் பண்ணல, ஒன்னும் பண்ணல, அப்ளிகேஷன் குட்னஸிங் பண்ண கிடையாது, எதுவும் பண்ண கிடையாது. ஆல்ரெடி அவங்க வந்து டிசைடட், இந்த தொகுதிக்கு இவங்க தான் I will decided. இந்த அப்ளிகேஷன் எடுத்து நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு குட்னஸிங் பண்ணி அதுல இருக்க தகுதியானவங்களை எடுத்து அவரு வந்து அவங்களுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்ச பிறகுதான் அந்த 20 பேர்ல 10 பேருக்கு யார் கேண்டிடேட்னு தெரிஞ்ச பிறகுதான் வெளியவே வரும் லிஸ்ட். இங்க அப்படி நடக்கல, கொடுத்தாங்க ஒட்டு மொத்தமா ஆட்டை பட்டி சாத்துற மாதிரி சாத்தினாங்க. ஆல்ரெடி அவங்க முன்னாள் நைட்டே EPS OPS decided for the தொகுதி, எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு, அவ்வளவுதான் விட்டுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. விட்டுட்டு இவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி கட்சியில சீட்டு கொடுத்தவங்களுக்கு வேலை பாருங்க, சீட்டு கொடுக்காதவங்க எல்லாம் வருத்தம் அடையாதீங்க. இங்க வந்து அதிமுக 3 சுயேட்சை போட்டு இருக்காங்க எதிர்த்து. அதுக்கு என்ன பதில் சொல்றது? நேத்து நைட்டு இப்ப கூட காலையில பேசிட்டு வரேன் முன்னாள் ஒன்றிய செயலாளர் திருநாகாசு கிட்ட, ஆனா நீங்க வாபஸ் வாங்குங்கண்ணா, நீங்க ஓட்டு போடுங்க, விட்டுடுங்க, வீட்டுல இருங்க, தயவு செய்து சுயேட்சையை போட்டா அது நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தினா நமக்கு வந்து பிரச்சனைனா அப்படின்னு சொல்றேன். இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஒன்றிய செயலாளரா ஒர்க் பண்ணவரை தூக்குறாங்க, இங்க சுயேட்சை போட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னாக்கா. இப்போ அவரு இண்டிவிஜுவலா சுயேட்சை போட்டு இருக்காரு. இன்னைக்கு சிஎம் வந்து பிரச்சாரத்துல நின்று பேசிட்டு போயிட்டா ஓட்டு வந்துட போதா? எதுவுமே வராது. இது வந்து எலெக்ஷன் முடியணும். சம்மின் ஜோன் ஜேம்ஸ் சார் சொன்ன மாதிரி எலெக்ஷன் முடியணும். அப்போ ஒழுங்கான மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, அந்த தீர்ப்புக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமான ஆட்சி அபாலிஷ் ஆகும். அதுக்கு அடுத்தபடியாதான் நம்மளுடைய கட்டமைப்பை வந்து ப்ராப்பர் கெட்வேவ்ல அனைத்து இந்திய அண்ணா திமுக வந்து கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவு எடுக்கிறான்ற மாதிரி ஒரு அடிப்படை தொண்டனும் முதலமைச்சர் ஆவறான்றது எடப்பாடி உதாரணமா சொல்லலாம். தேவையில்லாம காலில் விழுந்த கையில விழுந்த இதை பண்ண அதை பண்ண, நீங்க என்ன பண்ணீங்க, என்ன நலத்திட்டம் பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க. பிஜேபி கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விவசாய சட்டத்தையும் ஓகே பண்றீங்க. எம்பி மாதிரி நடக்கும் சார். ஓப்பனா சிம்பிளா சொல்லணும்னா அதேதான். அதுலயாவது ஒருத்தர் ஜெயிச்சாங்க, இதுல எப்படி இருக்குன்னு தெரியல. நமக்கு வருத்தமா இருக்கு அது மாதிரி ஒரு ரிசல்ட்டை பார்க்க. ஆனா
ராம்தாஸ் போறாரா இன்னைக்கு சிஎம் மீட்டிங்க்கு?
அவருக்கு இங்க மட்டும்தானே சார் இப்படி வாய்ஸ் இருக்கு. அவங்க தொகுதி
இல்ல அவர் போகல அப்படிங்கிறது எனக்கு சொன்ன தகவல் ராமதாஸ் மறுத்துட்டாரு. ஏன்னா தொகுதி நிலவரங்கள் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அதனால வந்து நான் வரல. சிஎம் வந்து சிஎம் மீட்டிங் சிஎம் ஓட சேர்ந்து எடப்பாடி கூட ராமதாஸ் வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஆனா அவர் வந்து வர மறுத்துட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க.
அது கரெக்ட் சார், மறுக்கலாம். நான் என்ன கேக்குறேன், அவங்க கூட்டணியில வந்து சம் சீட்ஸ் வாங்கியிருக்காங்க இல்லையா, அந்த கேண்டிடேட்டை வந்து நான் என்ன கேக்குறேன், நம்ம மேல பழி சொல்றது அப்புறம் இது ஒரு தாய் வீட்டு புள்ளியா. நான் வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் குறை சொல்லலாம், அண்ணன் குறை சொல்லலாம், நாளைக்கு ஒருங்கிணைந்து அதிமுகவில் இருக்கும்போது அவங்களையும் நம்ம வெளிவிட்டணும் தூக்கி போட்டணும் நம்ம நினைக்கல. எல்லாரும் ஒத்துமையா இருப்போம். ராமதாஸ் வந்து பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து தகுதி இல்லை நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கேண்டிடேட்டை ஒழுங்கா சூஸ் பண்ணி இங்க ரெண்டு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல கொடுத்திருக்காரா? கீழ்பெண்ணாத்தூர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வன்னியருக்கு சீட்டு கொடுக்க வேண்டியதானே, எங்கேயோ இருக்கிற ஒரு எத்தனை வந்து உள்ள சீட்டு கொடுத்திருக்காரு. ஒரு ரிசர்வ் தொகுதியில வந்தவாசியில பாமக நிக்குது, ரிசர்வ் தொகுதியில எங்கன்னா ஓட்டு போடுவாங்களா பாமகவுக்கு? ஃபர்ஸ்ட் அவரு கேண்டிடேட் எந்த லெவலுக்கு சூஸ் பண்ணி அவர் கொடுத்திருக்காரு அவரு கரெக்டா இல்லையே, நம்மள குறை சொல்றதுக்கு அப்புறம் என்ன இருக்கு அவருக்கு தகுதி பேசிக்கா?